அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்த ஒரு அநீதியை பற்றி தான் பேச போகின்றோம். அது என்னவென்று சொன்னால், இந்த திராவிடம் என்று சொன்னால் அவர்கள் வந்து மலம் என்று அனைவரும் கூறுவார்கள். அதுக்கு அதுக்கு வந்து வலு சேர்க்கும் வகையாகத்தான் இப்போ இந்த ஆட்சியில் வந்து இந்த திராவிடம் வந்து அடுத்தடுத்த விடயங்களை செய்து கொண்டிருப்பது வந்து தெளிவாக தெரிகின்றது. முதலில் பார்த்தீங்கன்னா இந்த வேங்க வயல் பிரச்சனை அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம்தான். அந்த குடிக்கின்ற அந்த தண்ணீரில் வந்து இந்த திராவிட மலக்கும்பல் வந்து மலத்தை கலந்ததும், அதை அடுத்து ஒரு உண்மையான குற்றவாளிகளையும் அதனுடைய அந்த காரணங்களையும் வந்து கண்டறியாத இந்த திராவிடத்தினுடைய ஏவல் நாயாக வேலை செய்கின்ற இந்த தமிழ்நாட்டு காவல்துறை வந்து இதுவரைக்கும் அதற்குரிய காரணத்தையோ உண்மையாக யார் எல்லாம் செய்தார்கள் என்பதையும் இதுவரைக்கும் கண்டறியாமல் வேறு நபர்களை வந்து கைது செய்து அவர்களை வந்து விளக்கமறியலில் வைத்து அவர்களுக்கு தண்டனை வேண்டி கொடுக்க போகின்றோம் என்று பல நாடகங்களை வந்து நடத்தி கொண்டிருப்பது அனைவரும் தெரிந்த விடயம்தான். அதுக்கு பிறகு அதை விட ஒரு கொடூரமாக கண்ணுக்கு தெரிந்த வகையில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிராக அவருடைய வீட்டுக்கு சென்ற இந்த காங்கிரஸ் திராவிட கும்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருடைய தாய் அங்கே இருக்கின்ற பொழுது, ஒரு வயதானவர் அங்கே இருக்கின்ற பொழுது, அங்கே வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அந்த கதவுகளை உடைத்து நுழைந்து சாக்கடை மற்றும் இந்த மலம் கழிந்த கலந்த விடயங்களை எல்லாத்தையும் கலந்து வீடு புல்லாக வந்து அவர்கள் அதை வந்து கொட்டி அதை கேவலப்படுத்தி அது அவலத்தையும் வந்து லைவில் அவர்கள் வீடியோவாக சமூக வலைத்தளங்களில் வந்து வெளியிட்டு கொண்டிருந்த போதும் கூட இந்த திராவிட மாடல் அரசு, இந்த காவல்துறை, அதற்கு தலைமையாக இருக்கின்ற இந்த திராவிட மன்னர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் அந்த திராவிட கும்பல் வந்து செய்த அட்டகாசங்களை வந்து அவர்கள் ஒரு நேரலையாக ஒளிபரப்பு செய்து கூடி இந்த காவல்துறை அதற்குரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கவில்லை என்பது வந்து இப்பொழுது அனைத்து கட்சி சார்பாக அவருடைய தலைவர்களும் சரி, மற்ற முக்கியமானவர்களும் சரி, இந்த திராவிட அரசு இவ்வளவுத்துக்கு ஒரு கேவலமான ஒரு விடயங்களை, ஒரு மலத்தை கலந்து ஒரு வீட்டுக்குள் சென்று அனைத்து இடங்களிலும் வந்து தெளிக்கும் அளவுக்கு ஒரு ஒரு கோழையான அல்லது கேவலம் ஒரு நாகரிகமற்ற ஒரு அரசாக இருப்பதாகத்தான் அனைவரும் வந்து கருத்து தெரிவிக்கின்றார்கள். சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுகின்ற அந்த தகவலுக்கு அது வந்து உண்மைத்தன்மை இல்லை என்று சொன்னால் அதற்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது அவருடன் வந்து வாதத்துக்கு சென்று அந்த கருத்துக்களை வந்து கருத்தாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர இவ்வாறான ஒரு கேவலங்கட்ட புத்தி வந்து திராவிடர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதைத்தான் அவர்கள் வந்து மறுபடியும் இரண்டாவது முறையாக இந்த மலன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த விடயத்தை அடுத்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து மிகவும் ஒரு மனமுடைந்து அவர் இனி இந்த பத்திரிகை இந்த மீடியா துறையிலிருந்து வெளியே செல்வதாக தற்பொழுது அனைத்து நேரலையும் சரி அவருடைய வலையொலியிலும் சரி அவர் கூறியிருந்தமை கேட்பதற்கு ஒரு மிகவும் ஒரு கவலையாக இருக்கின்றது. ஒரு தனி மனிதனுக்கு எதிராக ஒரு அரச இயந்திரமே இயங்கி ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக செயற்படுவது என்பது எவ்வளவு ஒரு கேவலமான விடயம். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட திராவிட மாடல் அரசை வந்து அவர்கள் இந்த நான்கு ஆண்டு சாதனையாக அனைத்து இடங்களிலும் பேசி கொண்டிருப்பது தான் மிகவும் ஒரு கேளிக்கையான விடயமாக இருக்கின்றது. தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் தான் வந்து முழுமையாக இந்த பத்திரிகை துறையிலிருந்து வெளியே ஏறுவதாகத்தான் கூறியிருக்கின்றார். ஆனால் காலப்போக்கில் என்ன நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.